ஒரு சமயத்தில் பிரபல நடிகர்களாக வலம் வந்து கொண்டிருந்தவர்கள் அதன் பிறகு பெரிதாக அவர்களுடைய திரைப்படம் வெற்றி பெறாத காரணத்தினால் கிடைக்கும் வாய்ப்பு மட்டும் பயன்படுத்திக் கொண்டு சினிமாவில் நடித்து வருகிறார்கள். ஒரு சிலர் வாய்ப்பு இல்லாமல் சினிமா விட்டு விலகி விடுகிறார்கள். அப்படியிருக்கும் நிலையில் ஒரு துறையை மட்டும் பிரபலமாக திகழ்ந்து வரும் இந்த சமயத்தில் ஒரு சில பிரபலங்கள் மட்டுமே இயக்குனர், நடிப்பு, நடனம், பாடகர் என பல பிரிவுகளை கொண்டு சினிமாவில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒருவரை வாய்ப்பு போய்விட்டா கூட இன்னொரு வாய்ப்பை வைத்து சினிமாவில் இன்னும் பிரபலமாக திகழ்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் நடன இயக்குனர் பிரபுதேவா என்பவரும் ஒருவர். இவர் ஒரு சிறந்த நடன இயக்குனர் மட்டுமல்லாமல் நடிகர், திரைப்பட இயக்குனர் போன்ற பல சரி அவர்களை வைத்து சினிமாவில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவர் tamil மொழி மட்டுமல்லாமல் பாலிவுட் வரை அங்கு பிரபல நடிகர்களுக்கு நடனம் கற்றுத் தருவதும் திரைப்படங்களை இயக்கி வருவதும் செய்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி ஒரு நிலையில் சமீபத்தில் தமிழில் அவருடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் my dear பூதம். இந்த திரைப்படம் வெற்றி பெற்றது. மேலும் நடிகர் பிரபுதேவாவுக்கு ரம்லாத் என்பவரை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவளுக்கு 3 குழந்தைகள் இருந்தது. கடந்த 2008ஆம் ஆண்டு ஒரு குழந்தை உடல் நலக்குறைவின் காரணமாக உயிரிழந்துவிட்டார். இணையதளந்த இவர் சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து இதுவரை தனது 2 மகன்களின் புகைப்படத்தை சமூக வலைத்தளங்களில் வெளியிடாமல் இருந்து அந்த நடிகர் பிரபுதேவா முதன்முறையாக தனது 2 மகன்கள் உடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.